விக்கிரமாதித்த கதை. கதை 88. கதை தொடர்கிறது. 31வது நீதி வாக்கியவல்லி பதுமை சொல்லிய 8 தேவ கன்னிகையரின் கதை. மறுநாள் போஜராஜன் மறுபடியுமா சிம்மாசனத்தில் ஏறி அமர முயன்றபோது 31ஆம் படிக்கட்டுக்குக் காவலான நீதி வாக்கியவல்லி என்னும் பதுமை புதிய கதையொன்று சொல்லத் தொடங்கியது. நீதிநெறி வழுவாது விக்ராதித்தன் ஆட்சி புரிந்து வரும் நாளில் புத்தி சிந்து என்னும் பெயருடைய மந்திரி ஒருவர் இருந்தார். அவருக்கு அனர்கலன் என்னும் மகன் இருந்தான். மற்ற இளைஞர்களைப் போல் அவனும் படிப்பிலே கவனத்தைச் செலுத்தாமல் சதா திரிவதும் அதிகமாக நெய் ஊற்றிக் கொண்டு விருந்து சாப்பிடுவதுமாக காலம் கழித்து வந்தான். ஒரு நாள் புத்திசிந்து தன் குமாரனை அழைத்து, அனர்கலா, நீ என் வயிற்றில் பிறந்து என்ன பிரயோசனம்? முரட்டுத்தனமுடையவனாகவே இருக்கிறாய், படிப்பிலே கவனம் செலுத்தவில்லை, பக்தியற்றவனாக முட்டாளாக இருக்கிறாய். குழந்தையற்ற மனிதனுடைய வீடு சூனியமானது, உற்றார் உறவினர் இல்லாத இடம் அத்துவான பிரதேசமே, முட்டாள்களின் இதயம் சூனியமாகவே இருக்கும். எல்லா வகைகளிலும் சூனியம் என்பது ஏழைமையே, இவ்விதம் சொல்லி இருக்கிறார்கள். உன்னால் எனக்கு பிரயோசனமே இல்லை. நற்குணமுள்ளவனுமின்றி அறிவுள்ளவனுமின்றி இருக்கும் பிள்ளையின் பிறப்பினால் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? கன்று ஈனாததும் பால் கறக்காததுமான பசுவினால் என்ன பிரயோஜனம்? பிள்ளைகள் அதிகமாக பிறந்து எண்ணிக்கையை அதிகரிப்பதனால் மட்டும் என்ன உபயோகம்? குடும்பத்தை சம்ரட்சிக்கக் கூடியவனும் குடும்பமே அவன் ஆதரவை எதிர்பார்த்து நிற்கக்கூடிய நிலையிலே உள்ளவனுமான ஒரு மகன் இருந்தாலே போதுமானது. அப்புறம் என்ன? மகன் அறிவாளியாக இல்லாமல் அழகு, செல்வம், சக்தி உடையவனாக இருந்தாலும் அவன் பிறக்காமல் இருந்தாலே நல்லது. உரிய காலத்தில் தந்தை தாயுடன் கூடாமலே இருந்திருக்கலாம். அந்த பிள்ளை இறந்து பிறப்பது நல்லது. அவனை விட மலடான மனைவி எவ்வளவோ மேல். கல்யாணம் செய்து கொள்ளாமல பிரம்மச்சாரியாக இருந்து விடுவது இன்னும் மேலானது. தகப்பனாரின் வார்த்தைகளைக் கேட்ட அனர்கலனுக்கு வைராக்கியம் ஏற்பட்டது. தன் வாழ்க்கையை வீணடித்து விட்டதாக வருந்தினான். மனோவியாகுலம் அவனுக்கு வெறுப்பைக் கொடுத்தது. ஆகவே அவன் தன் தேசத்தை விட்டு வெளிநாட்டுக்குச் சென்று விட்டான். வெளிநாட்டிலே ஆசாரியார் ஒருவரைத் தேடிக் கண்டு படித்து அவரிடம் சகல சாஸ்திரங்களையும் கற்றுணர்ந்தான். எல்லா சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்டதும் அனர்கலன் அவரிடம் விடை பெற்றுக் கொண்டு ஊர் திரும்பினான். வரும் வழியிலே காட்டின் நடுவே ஆலயம் ஒன்றைக் கண்டான். ஆலயத்தின் எதிரில் அழகிய ஏரி ஒன்றிருந்தது. சக்கரவாக பறவைகள் தெளிந்த ஏரி நீரிலே ஜோடி ஜோடியாக நீந்திக் கொண்டிருந்தன. தாமரை பூக்கள் காற்றிலே அசைந்து ஆடுவது அங்கு வருவோரை வரவேற்பது போலிருந்தது.
அந்த ஏரியிலே அனர்கலன் மற்றொரு அதிசயத்தையும் கண்டான். ஏரியின் ஒரு பகுதி சுடசுட தண்ணீர் உடையதாக இருந்தது. அஸ்தமித்து விடவே அவன் இரவை அந்த ஏரிக்கரையிலேயே கழிக்கத் தீர்மானித்தான். உலகமெல்லாம் உறக்கத்தில் ஆழ்ந்திருக்கும் அவ்வேளையில் சூடான தண்ணீர் உள்ள பகுதியிலிருந்து 8 தேவமாதர்கள் வெளியே வந்தனர். அவர்கள் கோயிலுக்குச் சென்று அங்க குடி கொண்டிருக்கும் பகவானை சோடசோபசார பூஜை செய்து ஆராதித்தார்கள். பிறகு தெய்வ சன்னதியில் ஆடிப்பாடி தெய்வத்தை வழிபட்டனர். பகவானும் அவர்களுடைய ஆராதனையால் திருப்தியுற்றவராய் அவர்களுக்கு அருளினார். அனர்கலன் இருந்த இடத்தை விட்டு அசையாமல் இக்காட்சிகளை பார்த்து கொண்டிருந்தான். விடியும் நேரத்தில் அவர்கள் திரும்பிச் செல்லும்போது அங்கு உட்கார்ந்திருந்த அனர்கலனைக் கண்டார்கள். ஐயா, நீங்களும் வருகிறீர்களா? எங்கள் நகரத்திற்குப் போகலாம் என்று அவர்களில் ஒருத்தி மோக பரவசத்துடன் அவனை அழைத்தாள். ரொம்பவும் சந்தோஷம், நானும் உங்களுடன் வருகிறேன் என்று புறப்பட்டான் அனர்கலன். அவர்கள் நீரினுள் மூழ்கி மறைந்தனர். அவர்களுடன் வந்த மந்திரிகுமாரனோ தண்ணீரில் இறங்கிவில்லை. பயந்து நின்று விட்டான். அதற்குப் பிறகு அவன் அங்கு நிற்கவில்லை. தன்னுடைய ஊருக்கு திரும்பி பெற்றோர்களைக் கண்டு சேவித்தான். உறவினர்களையும் நண்பர்களையும் சந்தித்துதான் சௌக்கியமாக ஊர் திரும்பியதை அறிவித்தான். மறுநாள் விக்கிரமாதித்த மன்னனைப் பார்ப்பதற்காக அரண்மனைக்குச் சென்றான். அனர்கலா, வா, இத்தனை காலமாக உன்னை காணவில்லை. எங்கு சென்றிருந்தாய் என்று அன்புடன் கேட்டான் விக்கிரமன். அரசே, நான் சகல சாஸ்திரங்களையும் கற்றுவர வெளிநாட்டிற்கு சென்றிருந்தேன் என்று பதிலளித்தான் அனர்கலன். மிகவும் சந்தோஷம். வெளிநாட்டிலே நீ கண்ட ஆச்சரியகரமான செய்திகளைச் சொல்லு, உன்னுடன் கேட்டு ஆனந்திக்கிறேன் என்றான் வேந்தன். அவர்களை காட்டின் மத்தியிலே ஏரிக்கரையில் தான் கண்ட அதிசயத்தை தெரிவித்தான். அரசே, என்னையும் தங்களுடன் வருமாறு அழைத்தார்கள். நானும் கிளம்பிச் சென்றேன். அவர்கள் நீரில் மூழ்கி கீழே சென்றதும் எனக்கு தைரியம் வரவில்லை. பின் தங்கிவிட்டேன். நீரினடியில் என்னென்ன அதிசயங்கள் இருக்கின்றனவோ என்றான். அரசன் அளவில்லா ஆச்சரியம் அடைந்தான். அப்போதே அங்கு சென்று ஏரியினடியில் இருக்கும் தேவமாதர்களின் நகரத்தைக் காண விரும்பினான். அனர்கலா, இப்போதே கிளம்பு, உன்னுடன் நானும் வருகிறேன். அந்த இடத்திற்குப் போவோம் என்றான். இவ்விதமே இருவரும் புறப்பட்டுச் சென்றனர்.
ஏரிக்கரையிலே இரவை கழிக்கத் தங்கினார்கள். நடு இரவிலே அன்றைய தினமும் தேவமாதர்கள் 8 பேர்களும் ஏரியிலிருந்து வெளிவந்தனர். நேராக ஆலயத்தை அடைந்து ஆண்டவனுக்கு ஆராதனைகளைச் செய்தனர். விடியற் காலையில் அவர்கள் திரும்பிச் செல்லுகையில் அரசனைக் கண்டு தங்களுடன் வருமாறு அழைத்தனர். அரசன் குதூகலமாகக் கிளம்பிச் சென்றான். அவர்களைத் தொடர்ந்து நீரிலே மூழ்கி பாதாள லோகத்தில் இருக்கும் தேவ மாதர்களின் நகரத்தை அடைந்தான். அவனுடைய தீரச் செயலைக் கண்டு அந்த பெண்கள் எல்லோரும் மகிழ்ந்தனர். அரசனை அழைத்துக் கொண்டு அரண்மனைக்குச் சென்றனர். வைடூரியங்கள் பதிக்கப்பெற்ற சிம்மாசனத்தில் அரசனை அமரச் செய்து அவன் பாதங்களைக் கழுவி கௌரவித்தனர். பணிப்பெண்கள் அரசனுக்கு பலவிதங்களில் உபசாரம் செய்தனர். அரசே, இந்திரன் முதலான தேவர்கள் எங்களை அடைய காத்திருக்கும்போது உங்கள் தைரியத்தைக் கண்டு எங்கள் தலைராக்க விரும்புகிறோம். அணிமா, மகிமா, கரிமா, இலகிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் ஆகிய 8 வகை சித்திகளின் சொரூபங்களே நாங்கள். எங்களை அடைவதன் மூலம் நீங்கள் சித்திகள் அனைத்தையும் பெற்றவர்களாவீர்கள் என்றனர் அவர்கள். அரசனின் முகத்தில் புன்முறுவல் தவழ்ந்தது. தேவமாதர்களே, உங்கள் வார்த்தைகள் என்னை பெரிதும் மகிழ்ச்சியுறச் செய்கின்றன. காரியச்சித்தி ஏற்பட்டாலே உலகத்தில் மனிதர்களுக்கு உள்ளம் நிறைந்து சந்தோஷம் ஏற்படுகிறது. இங்கு நான் வந்தது உங்கள் ராஜ்யத்தை அடைவதற்கு விரும்பியோ, ஆனந்தப்படுவதற்கோ, அல்லது உங்களை அடைந்து உங்கள் அபூர்வ சக்தி பெறுவதற்கோ அல்ல. இங்குள்ள அற்புதக் காட்சிகளைக் கண்டு களிக்கவே வந்தேன். என் மீது யாரும் வருத்தம் கொள்ள வேண்டாம். உங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் நான் இல்லை என்பதை வருத்தத்துடன் தெரிவிக்கிறேன். எனவே மன்னித்து விடுங்குள் என்றான். விக்ரமாதித்தனின் மன உறுதியை மாற்ற முடியாது என்பதை உணர்ந்தனர். தங்கள் சக்திகளை 8 வரங்களாக மாற்றி அரசனிடம் அளித்தனர். அரசே, இவைகளைத் தாங்கள் பெற்றுக் கொள்ள வேண்டும், மறுக்கூடாது என்று வேண்டினர். அரசன் பணிவோடு அவைகளை ஏற்றுக்கொண்டான். பிறகு அவர்களிடம் விடை பெற்றுக் கொண்டு உஜ்ஜயினியை நோக்கிப் புறப்பட்டான். காட்டிலே தளர்ந்த நடையுள்ள வயோதிகர் ஒருவன் அரசன் முன் எதிர்பட்டான். அவன் தடி ஒன்றை ஊன்றிக் கொண்டு அதனுதவியால் தட்டுத் தடுமாறி வந்து கொண்டிருந்தான். அரசன் குதிரையை விட்டிறங்கி அவனருகில் சென்றான். ஐயா, இந்த தள்ளாத வயதில் எங்கு செல்லுகிறீர்கள்? உங்களால் நடக்கக்கூட முடியவில்லை. துஷ்டமிருகங்கள் நிறைந்துள்ள இந்த காட்டு பிரதேசத்தில் உங்களுக்கு என்ன வேலை? உற்றார் உறவினர் ஒருவரும் உங்களுக்கில்லையா?
என்று கேட்டான். சகிக்க மாட்டாமல் வீட்டை விட்டு வெளியே புறப்பட்டு வந்து விட்டேன். அரசே, மனிதன் ஏழையாகிவிடும் போது அவனை உற்றார் உறவினரும் ஏன் அவன் மனைவியுங்கூட திரஸ்கரித்து விடுகிறார்கள் என்ற வார்த்தை எவ்வளவு உண்மையானது. மனிதர்கள் தங்கள் செல்வத்தை இழந்தபோது அவர்கள் எவ்வளவுதான் சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தாலும் எத்தனையோ முறை உழைத்திருந்தாலும் அவர்களின் எஜமானர்கள் அவர்களை வெறுக்கத் தொடங்கி விடுவார்கள். மேன்மையான நண்பர்களும் அவர்களை திரஸ்கரித்து விடுகிறார்கள். அவர்களுடைய நற்குணங்கள் பிரகாசிக்காமல் போய்விடுகின்றன. அவர்களுடைய பிள்ளைகள் அவர்களை கைவிட்டு விடுகின்றனர். கஷ்டங்கள் அதிகமாகின்றன. அவர்களுடைய மனைவிமார்கள் நற்குணங்களை உடையவர்களாகவும் கீர்த்தி வாய்ந்த வம்சத்தில் பிறந்தவர்களாயும் இருந்தாலும் அன்புடன் நேசிப்பதில்லை. அவர்கள் நண்பர்கள் தானாக மறைந்து விடுகின்றனர். ஆகவே மனிதர்கள் நிறைந்த இவ்வுலகில் மனிதர்கள் பணம் படைத்தவர்களாக இல்லாவிட்டால் எல்லா கலைகளையும் பூரணமாக தெரிந்து கொள்ள முடியாது. ஆயுதம், அஸ்திரம், சாஸ்திரம் ஆகியவற்றில் நல்ல தேர்ச்சி உடையவனாக இருப்பதைத் தவிர அவன் தைரியசாலியாகவும் அழகாகவும் அதிர்ஷ்டக்காரனாகவும் வாய்ச்சாலகமுடையவனாகவும் இருந்தும் பிரயோசனமில்லை. மேலும் ஒரு மனிதன் செல்வத்தை இழந்தும் அவன் பழைய குணங்கள், பெயர் மாறாத புத்திவாக்கு உடையவனாக இருந்தாலும் வேற்று மனிதனாக மாறிவிடுகிறான். எத்தனை ஆச்சரியமானது இது! அரசே, என் மனைவி விஷம் நிறைந்த கொடுமையான நாக்கை உடையவள். அவள் அடிக்கடி என் ஏழ்மையை குறித்து ஏசி வந்தாள். பூர்வ ஜென்மத்தில் செய்த வினைப்பயனே உங்களிடம் கொண்டு வந்து உள்ளது. உங்களுக்கு தொழிலில் புத்திசாலித்தனமே கிடையாது. எப்போதும் கஷ்டம்தான். உங்களை மணந்ததிலிருந்து இன்று வரை எனக்கு நல்ல துணிமணிகள் உண்டா? சல்லடை கண்களாகி விட்ட கந்தைகளையே உடுத்தி வருகிறேன். என் வாழ்க்கை இப்படியே கஷ்டத்தில் முடியப் போகிறது. தரையில் படுத்த படுத்து என் அவயவங்கள் காய்த்து போய்விட்டன. வயிற்றுக்கு போதுமான உணவு கிடையாது. சந்தோஷம் என்பதே மருந்துக்கு கூட கிடையாது. ஆசைப்பட்ட ஒரு பொருளை அடைந்தோம் என்பது உண்டா? மனிதனுக்கு பணமில்லையென்றால் அவன் பிணத்துக்கு சமானமானவனே. அவனுடன் வசிக்க விரும்பாமல் அவன் குடும்பத்தார்கள் கூட வெளியேறிவிடுவார்கள். அறிவு, புத்தி, பணம் ஆகிய மூன்றையுமுடைய கணவனை மணந்த பெண்ணை அவள் உறவினர்கள் கொண்டாடுவார்கள். பணமில்லாத ஏழையைக் கட்டிக்கொண்டு வாழ்நாள் முழுவதும் அல்லல் படுவதை விட அவள் இளம் வயதிலேயே விதவையாகி விடுவது எவ்வளவோ மேல். இவ்வாறு அவள் சொல்லம்புகள் மூலம் என் உள்ளத்தை வெகுவாக புண்படுத்திவிட்டாள். அதை பொறுக்க மாட்டாமல் நான் கிளம்பிவிட்டேன்.
இனி செல்வத்துடன் வீட்டிற்கு திரும்புவது இல்லையேல் அழிவை அடைவது என்ற வைராக்கியத்துடன் அலைந்து கொண்டிருக்கிறேன் மன்னவா என்றான் அவன். அவனுடைய பரிதாப நிலையைக் கண்டு விக்கிரமாதித்தன் மிகவும் மனம் வருந்தினான். சிறிதும் யோசனை செய்யாமல் தேவமாதர்கள் தனக்களித்த 8 வைரங்களையும் அக்கிழவனிடத்தில் சந்தோஷமாக கொடுத்துவிட்டான். அவைகளின் சக்தியை விளக்கி, ஐயா, இவைகளை எடுத்துச் சென்று உன் சீர்கெட்ட வாழ்வை நலம்படுத்திக் கொள் என்று அனுப்பி வைத்தான். கதையை முடித்த பதுமை போஜராஜனிடம், மன்னவரே, எங்கள் அரசனுக்கு ஈடு இணையுள்ள அரசனன்றோ இச்சிம்மாசனம் ஏறலாம் என்றது. அச்சமயம் அந்திப் பொழுதாகிவிட்டதால் போஜராஜன் மௌனமாகத் திரும்பிச் சென்றான்.